அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மேலும் மூன்று அமைச்சர்கள் சசிகலா ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கின்றார்கள். தென் தமிழகத்தைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் பலர் சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்கள் மீண்டும் அதிமுகவிற்குள் வந்தால் மட்டுமே தென் தமிழகத்தில் அதிமுகவால் அரசியல் செய்ய முடியும், இல்லையேல் அதிமுக அரசியல் தென் தமிழகத்தில் எடுபடாது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஒன்பது தொகுதிகள் தென் தமிழகத்தில் அடங்கியுள்ளது. இந்த ஒன்பது தொகுதிகளில் அதிமுக பெற்ற வாக்குகள் வெறும் பதினான்கு லட்சம் மட்டுமே. ஒரு காலத்தில் தென் தொகுதியில் தென் தமிழகத்தில் உள்ள தொகுதிகளில் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற அதிமுக இன்று அதல பாதாளத்தில் உள்ளது. இவை அனைத்திற்கும் காரணம் எடப்பாடி அவர்களை தென் தமிழக மக்கள் விரோதியாக கருதுகிறார்கள். தங்கள் சமூகத்தைச் சேர்ந்த சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற ஆளுமை மிக்க தலைவர்களை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து நீக்கி வெளியேற்றிவிட்டார். எனவே அவரது கட்சிக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார்கள். தென் தமிழகத்தில் நாம் அரசியல் செய்ய ஒரே வழி இவர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்பதே. இதை விடுத்து நாம் ஓட்டு கேட்டாலும் கூட எவரும் நமக்கு வாக்களிக்க மாட்டார்கள். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் வீடு வீடாக வாக்கு சேகரிக்கச் சென்ற எங்களுக்குத்தான் இந்த நிலைமை தெரியும். பல இடங்களில் எங்களது சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எங்கள் கட்சி நிர்வாகிகளே எதற்காக இங்கே வருகிறீர்கள், சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்கள் நீக்கப்பட்ட போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள், நீங்களும் அந்த கூட்டத்தில் தானே இருந்தீர்கள் என்று கேட்டார்கள். பல இடங்களில் எங்களுக்கு தர்ம சங்கடமாகவும் இருந்தது. அதே சமயத்தில் ஒபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் சமூக அமைப்போடு சேர்ந்து பூரண கும்ப மரியாதையை அவர்களுக்கு அளிக்கின்றார்கள். அவர்கள் தென் தமிழகத்தினுடைய அச்சமூகத்தின் ஐகானிக் தலைவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். முக்குலத்தோர் என்றால் அந்த சமூகத்தின் பெரும் தலைவராக ஒபிஎஸ் அவர்கள் பார்க்கப்படுகிறார். ஓபிஎஸ்ஐ தென் தமிழக மக்கள் அம்மாவால் மூன்று முறை முதலமைச்சராக முன்னிறுத்தப்பட்டவர், அதிமுகவின் அடுத்த தலைவர் அவரே என்பது போன்றே எண்ணுகிறார்கள். அவருக்கு எதிராக நாம் இங்கு ஓட்டுகளை பெற முடியாது என்பதே உண்மை. இவற்றை நாம் சரி செய்ய வேண்டும் என்றால் அவரை மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் கூறுகிறார்கள். ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிச்சாமி வீட்டில் ஆறு அமைச்சர்கள்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இந்த ஆலோசனையை கூறினாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இவர்களை சேர்ப்பது பற்றி முடிவே எடுக்கவில்லை, தொடர்ந்து மறுத்து வருகிறார் என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சமயத்தில்தான் ஒவ்வொரு தலைவர்களாக சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்பதற்கு ஆதரவு தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். செல்லூர் ராஜூ, அன்வர் ராஜா, நத்தம் விஸ்வநாதன், கடம்பூர் ராஜு போன்றோர்கள் இதை ஆமோதிப்பது போன்றே செய்து வருகிறார்கள். தென் தமிழகத்தில் ஓபிஎஸ்க்கு மற்றும் சசிகலா போன்றோர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று குரல் கொடுக்காத இரு தலைவர்கள், ஒன்று ஆர் பி உதயகுமார், மற்றொருவர் திண்டுக்கல் சீனிவாசன் மட்டுமே. மற்ற அனைவருமே சசிகலா, ஒபிஎஸ் போன்றோர்களை அதிமுக என்ற கட்சிக்குள் இணைக்க வேண்டும் என்றே தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். தற்பொழுது அந்த வரிசையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த நத்தம் விஸ்வநாதன் தொடர்ந்து ஒபிஎஸ் இணைப்பிற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார். இதேபோன்று டெல்டா பகுதியைச் சார்ந்த முன்னாள் அமைச்சரான காமராஜ் அவர்களும் இதே கருத்தை வலியுறுத்தி வருகிறார். எடப்பாடி தஞ்சாவூர் ஒரு திருமண நிகழ்விற்கு சென்றபோது வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்களை ஓ எஸ் மணியன் தனது தலைமையில் அதிமுகவில் கொண்டு வந்து இணைத்தார். அப்பொழுது அது முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்களினுடைய பகுதிக்குள் வந்தது. அப்பொழுது உடனடியாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு காமராஜ் அவர்கள் தொலைபேசியின் மூலமாக பேசி, எனது பகுதிக்குள் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எனது அனுமதி பெறாமல் ஓ எஸ் மணியன் கட்சிக்குள் கொண்டு வருகிறார், இது எப்படி சாத்தியமாகும், நான் எவ்வாறு எனது பகுதியில் அரசியல் செய்ய முடியும், எனக்கு கீழ் பணி செய்யும் நிர்வாகிகள் என்னை எவ்வாறு மதிப்பார்கள் என்று கேள்வி எழுப்பிய போது எடப்பாடி உடனடியாக ஓ எஸ் மணியனிடம் அவரை சமாதானம் செய்து அவரையும் கூட்டி வாருங்கள் என அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்பு இவர்கள் இருவரின் தலைமையில்தான் அதிமுகவில் வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் இணைந்தார்கள். அதன் பின்பு காமராஜ் அவர்கள் தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் மீது வருத்தத்தில் உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று ஓ எஸ் மணியன் மீதும் வருத்தத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் சசிகலா அவர்கள் பதினேழாம் தேதியிலிருந்து தென் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். சசிகலா ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கிவிட்டது. பல நிர்வாகிகள் தொடர்ந்து இந்த கருத்தை ஆதரித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்களும் சசிகலா மற்றும் ஒபிஎஸ் இருவரையும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார். நத்தம் விஸ்வநாதன் ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி வீட்டில் இதே கருத்தை வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த வரிசையில் விஜயபாஸ்கர் அவர்களும் இணைந்து உள்ளார். முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக செயல்பட்ட இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஜெயலலிதா அவர்களினுடைய ஆட்சி காலத்திலும் சிறப்பான அமைச்சராக வலம் வந்தவர். அதே சமயத்தில் இவர் மீது பல ஊழல் புகார்கள் இருந்த வண்ணம் உள்ளது.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அப்பொழுது டிடிவி தினகரன் அவர்களின் வலதுகரமாக செயல்பட்டவர். டிடிவி தினகரன் அவர்களின் தேர்தல் செலவு கணக்குகளை இவர்தான் பார்ப்பதாக கூறி மத்திய அமலாக்கத்துறையினர் இவர் வீட்டில் சோதனை செய்தபோது மிகப்பெரிய பிரச்சனைகள் அங்கு வெடித்தது. இதுபோன்று இவர் மீது பல ஊழல் புகார்கள் நிலுவையில் இருந்து வருகிறது. புதுக்கோட்டை பகுதியில் பல குவாரி அமைப்பது, அதில் நடைபெற்ற முறைகேடுகளில் பல ஊழல் புகார்கள் இவர் மீது உள்ளது. இருப்பினும் இவர் எடப்பாடியினுடைய நெருங்கிய ஆதரவாளராகவே செயல்பட்டு வந்தார். புதுக்கோட்டை பகுதியிலும் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் முக்குலத்தோரினுடைய ஆதரவு தேவை என்பதனால் இவரும் ஒபிஎஸ் மற்றும் சசிகலா போன்றோர்களை ஆதரிக்க தொடங்கிவிட்டார் என்று கூறப்படுகிறது. நன்றி.